சரி, அப்ப அம்மா வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம். ம்.
சுகமா இருக்கீங்க.
ஓ.
சரி, கண்ணாடி தான் போட்டு டிப் டப்பா இங்கே போகிறது வலிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போற பிளான் அன்றைக்கு?
ரெண்டு கூட போயில.
ஒரு வீட்டில் ரொம்ப அந்த சீரியல் வரும், அது நாடகத்தில் சாரியை கட்டிட்டு இருப்பாங்க வந்துட்டு அந்த மாதிரி டைப்பா நீங்க? பிறந்த நாளுக்காக காட்டினீங்களா? அப்படியே அப்ப யாரோ சொன்னவங்களா நாங்க வருவோம்னு சொல்லி?
ஓ. சரி, ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாம எதுக்கு பச்சை புள்ள மாதிரி சொல்லலாம் கீழே அப்படி சாரி கட்டினீங்க சொல்லுங்க?
உண்மையா தெரியாது.
உண்மையா தெரியாது. அப்ப ஏன் சாரி கட்ட ஓம் பண்ணீங்க?
சாரி, அது இன்றைக்கு 60வதுண்டாபடியா பின்ன கட்டினது. வீட்டை கேக் வெட்டுவோம் பிள்ளையர்.
வீட்டை கேக் வெட்டினதா?
பிள்ளையர்.
கேக் வெட்டினதா?
அதுதான் என் மகன் வருவார் ஒரு ஆள்.
வருவாரா அவர் வருவாரா அப்படியே? சரி, மகன் வரட்டும்.
அது மகன் வரட்டும்.
சரியா? சரி, ஆனா மகனுக்காக இவ்வளவு பண்ணே இல்லை, நாங்கள் வெறும் அப்படி பண்ணது உண்மையாதான்.
சரி, இல்லை, உண்மையா தெரியாது.
அவரும் போய் சொல்றார், போய் சொல்றார், அங்கிள் போய் சொல்றார்.
இல்லை, உண்மையா தெரியாது, தெரியாது, உண்மையா தெரியாது.
ஒருத்தரும் தெரியாதா?
ஆஹா, கடவுளான தெரியாது, எனக்கு தெரியாது.
அப்புறம் உண்மையா சர்ப்ரைஸா? இது எனக்கு சர்ப்ரைஸா இருக்கு.
சர்ப்ரைஸ் வரும் மட்டும் உண்மையா தெரியாது.
சரி, நாங்க நம்புறோம். ஏன்னா எங்களுக்கும் சர்ப்ரைஸா தான் விருப்பம். நாங்க வாரம் மட்டும் ப்ரிப்பேர் இருந்தா பிடிக்காது. நாங்கள் போய் தட்டி ஒழுப்பி குளிப்பாட்டி உடுப்பெல்லாம் மாட்டி அதுக்கப்புறம் கிஃப்டே கொடுப்போம். என்ன? ஆனா அம்மா ஓடி வந்துட்டு. சரி, அம்மாவுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம்.
சரியா? மகிழ்ச்சியா மகிழ்வோட நலமோட நீண்ட ஆரோக்கியத்தோட வாழ வாழ்த்துறோம். இதே சிரிப்போட புன்னகையோட.
Thank you.
என்னம்மா?
நன்றி.
ரைட், இப்படியே வாழணும். சரி, அம்மாவுக்கு என்ன பேர் முதல்ல?
எனக்கு மாலான்னு சொல்றது யோகமலர்.
ஜோக மலர். நல்லா இருக்கு. அதான் மாலா. அப்புறம் ஷோர்ட் பண்ணிட்டீங்களா பேரு?
அது அம்மாவே கேட்கணும், அப்பாவே.
பொறுங்க, உங்களோட உண்மையான பேர் என்ன?
எனக்கு உண்மையான பேர் யோகமலர்.
ஜோக மலர்.
மாலான்னு தான் சோட்டா கூப்பிடுறது.
சரி, ஜோக மலர் நல்லா இருக்கே. பிரியன் மாலா, மாலா அக்கா, மாலா டீச்சர் என்ன கிடக்கு? மலர் டீச்சர், மாலா டீச்சர். சரி, ஓகே, பரவாயில்ல. ரைட், அப்ப அம்மாவுக்கு பெருசெல்லாம் முடிச்சிருக்கா?
ஓ.
எல்லாம் முடிச்சிருக்கேனே. அப்போ உங்களுக்கு லக்ஷ்மி வந்திருக்கா தேடி, காசு வந்திருக்கு, கேக் வந்திருக்கு.
ம். ம்.
சரியா? அப்போ நீங்கள் பேக்ரவுண்ட்லாம் டெக்கரேட் பண்ண மாட்டீங்கன்னா நான் கேக் டெக்கரேட் பண்ணியே கொண்டு வந்துட்டோம். அப்போ அதுக்கு முன்னால் அந்த கேக் வெட்டி நாங்கள் போட்டு விடுவோம். சரியா? சரி, அப்போ அம்மாவுக்கு பிரேம் ஒன்றும் இருக்குது. இந்த பின்னால் நான் வச்சிருக்கேன் பிரேம் ஒன்று. அது தர்றதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லணும்.
ம். என்ன?
இதெல்லாம் கொடுத்தது யாரு?
அதான் எனக்கு தெரியாது.
அப்ப நானும் போட்டு வா.
எனக்கு தெரியாது. எனக்கு சகோதரங்கள் இருக்கு, பிள்ளை இருக்குது. அப்ப யாருட்டு நான் எடுக்கிறது?
யாருன்னு சொல்லுங்க, எல்லாம் இருக்கிறேன். சரி,
எல்லாரும் இருக்கிறோம், எல்லாரும் செய்வோம். யாருன்னு தெரியா.
முக்கியமா இப்ப நீங்க கதைக்கும் போது குரோஸ் பண்ணி கதைக்கிறார்களோ, அவரும் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
உண்மையான தெரியாத,
நான் உங்களுக்கு குழுதாரணம்மா, யார் குறுக்க முறை கதைக்கிறாரோ அவரும் பண்ண வாய்ப்பு இருக்கு. யாரம்மா பண்ணது?
உண்மையா தெரியாத யாருன்னு.
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியான்றது.
ஓ.
ஆனா நீங்க கெஸ் பண்ணணும்.
இப்ப எனக்கு சகோதரங்கள் இருக்கிறான்.
சகோதரங்கள் எத்தனை பேர் மொத்தமா? 9 பேரா?
எனக்கு ஒரு அக்கா, ரெண்டு தம்பி, மருமகள் இருக்கிறா.
கொஞ்சம் தானா? ஒரு அக்காவும் 2 தம்பிமாரும்.
ரெண்டு தம்பி, மறு ஒரு மகள் இருக்கிறா.
எந்த நாட்டில் நிக்கணும்?
ஜெர்மனும் பிரான்சும்
ஜப்பான்ல ஒருத்தரும் இல்லையா? ஏன் சிரிக்கிறீங்க? அங்கதான் வந்த கிஃப்ட் எல்லாம்.
ஜப்பானில இருந்தோம்.
மஞ்சள் ஜப்பானா கிடக்கு. சும்மா கெஸ் பண்ணுங்க. இப்ப யாரா இருக்கு இவ்வளவு பண்றது யாரு?
அதான் சொன்னேன், இவ்வளவு பேரும் இருக்கணும், எல்லாரும் செய்யக்கூடிய ஆக்கள்.
ஆ
அதுல யாருன்னு எனக்கு தெரியாது.
யாருன்னு உங்களுக்கு தெரியல.
ஆ.
ஒரு ஆளை கெஸ் பண்ணி சொல்லுங்க.
நன்றி அக்கா.
பிள்ளையும் இருக்கிறா, மகளும்.
எத்தனை மகள் அம்மாக்கு?
எனக்கு வெளிநாட்டுல ஒரு ஆள் இருக்கிறா.
வெளிநாட்டுல ஒரு மகள், இங்கே
இங்க ரெண்டு மகளும் ரெண்டு மகனும்.
ரெண்டு, மொத்தம் 5 பேர். பஞ்ச பாண்டவர்கள். அதுல பஞ்ச பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்கள், பாண்டவி பாண்டவர்கள், பாண்டவர்கள் அப்படியா? சரி, இப்ப 3 பொம்பளை பிள்ளை, 2 ஆம்பளை பிள்ளை. இப்படி அனுப்புறது உங்களோட சகோதரம், சரியா?
எந்த சகோதரமோ எனக்கு தெரியாது.
அதான் எனக்கு தெரியல, எனக்கும் தெரியல.
சகோதரம் பண்ண அக்காவும் செய்யலாம், தம்பியவையும் செய்யலாம்.
அதான் எல்லாரும் செய்யலாம் அம்மா, உங்களுக்கு யார தோணுது அதான் கேள்வி.
ஓ, எல்லாரும் ஒரே மாதிரி தானே. அப்ப யாரு சொல்றது?
என்னப்பா கரெக்ட்?
இல்ல எல்லாரும் இல்ல, அதானே அதானே இல்ல.
அப்படி என்ன எல்லாரும் இல்ல கொடுத்துருக்கணும்.
அப்ப நான் ஒரு ஆள் குறிப்பிட்டு சொல்லிடுறேன், எல்லாரும் என்னோட பாசம், எல்லாரும் பாசமா பழகினோம்.
சரி சரி, இப்ப ஒரு விஷயம் கேளுங்களேன். எல்லாரும் பாசம் ஓகே, எல்லாரும் பாசம் சரி. அப்ப எல்லாரும் இல்ல இப்படி செஞ்சிருக்கணும்.
ஓ, அப்ப எல்லாரும் பேரையும் சொல்றேன். ஆ, அப்ப தானே எல்லாரும் தான் சேர்ந்து செய்துட்டு வேற தெரியும்.
அப்ப எல்லாரும் இல்ல அப்படி பண்ணிருக்கணும். சேர்ந்து செய்யலையே. ஏன்னா ஒருத்தர் தொடர்பு இல்லை. அவ சொன்னாங்க அப்படி, அந்த படியை சொல்லிச்சு அப்படி, நாங்க யாருடையும் கதைக்கிறே இல்லை, நாங்கள் வேலை பிஸி, சேர்ந்து செய்துதான் வாய்ப்பு இல்லை தம்பி என்று சொன்னாங்க. அந்த படியை கொடுத்த படியை நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற என்ன. உன்னை போகும்போது நான் கொண்டு போறேன். ஆமாம்மா,
அம்மாவையும் பேசுறீங்களா?
அம்மாவெல்லாம் பேச இல்லை, கதைக்கிறேன் உங்களோட கதை. ஓ கதைக்கிறேன், அம்மாக்கு பிறந்த நாள் இல்லோ, அதான் அவ கேள்வி வைக்கிறேன். இப்ப அவாக்கு இவ்வளவு பெருசு வந்தோ இல்லோ, அது யாரு கொடுத்தேன்னு சொல்றா இல்ல. அம்மா கேளுங்க, நீங்க இருக்கா
யார் கொடுத்து விட்டேன்?
யார் கொடுத்தது?
அம்மா மாட்ட கேளுங்க, யார் உங்களுக்கு இவ்வளவு கொடுத்தேன்னு கேளுங்க. இதெல்லாம் கொடுத்தல, பலூனு அப்புறம் கேக்கு சொக்கா எல்லாம் கொடுத்துருக்கணும் தானே. அந்த கிடக்கு சொக்கா, நீ என்ன காணல சொக்காவ? உங்களோட தான், உங்களோட தான் அது.
தெரியல தெரியல.
தெரியலையே உனக்கு. போடுறா கேளுங்க யாரு கொடுத்த.
ம்.
நீ ஏன் பலம் கொண்டு வந்து நீ வரிய வரிய
அம்மம்மா
வரிய வரிய வரிய.
ஆ, அப்படி கதைக்க கூடாது.
தம்பிக்குட்டி, அம்மம்மா கொண்டு இல்ல, அது கொண்டு வந்தது மாமா.
ஓ,
அம்மம்மாக்கு இன்னொருத்தங்க கொடுத்துட்டாங்க. நீ அம்மாட்ட கேளுங்க, இது யாரு கொடுத்தேன்னு சொல்லி கேளுங்க.
ஆளை கொடுத்து.
ஆ.
அதுதானே ஐயா, நான் தெரியல யார் கொடுத்தாண்டு.
சொக்கா வந்து இல்ல பொண்ணு சாப்பிட்றாச்சா குட்டி மயக்காது. சரி ஓகே சரி அம்மா, இப்ப நீங்க சொல்ற மாதிரி எல்லாரும் பாசம், ஆனா அவர் தான் கொடுத்தது.
ஒரு ஆள் தான் யாருன்னு சொல்றது?
யார் அந்த ஒரு ஆள்?
உங்களுக்கு யாருன்னு தோணும் சொல்லுங்க பாப்போம்.
மகள் சில வேலை செய்தாவது தெரியா மகள்.
ம் ம் இல்லாட்டி
மகள் அல்லது யாரு அக்கா தம்பி
அப்போது எங்க அந்த நாலு பேர்லயே அம்மா தூங்கி கொண்டு இருக்கா.
ஆ? மருமகன் வேற, மருமகன் எல்லாரும் பாசம் தானே.
அம்மா யோசிப்பா, இதுக்கு நான் பிறக்காம இருந்திருக்கலாம். ஒரு பிறந்த நாள் வந்து எவ்வளோ பால் கொடுத்துருக்கீங்கன்னு.
அதுதான்.
அதானே.
யாரு?
இப்படி தானே ஒரு நாலு பிள்ளைகள் இருந்தா ஒரு பிள்ளை ரொம்ப பாசம் இருக்கும்.
சரி சொல்லு, மெமரி
எல்லா பிள்ளையும் பாசம் இருக்குதான். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேர் பாசம் கொடுத்தாலும் ஒருத்தங்களுக்கு இப்படி கொடுக்கணுன்றது ஆசை இருக்கும்ல.
ம்.
யார் அது?
அதுதானே யாரு நான்
நீங்களா அவங்க சொன்னாங்க, அவங்களா கண்டுபிடிச்சு தன்னோட பேர் சொன்னா ஓம்னு சொல்லிட்டு வாங்க. இல்லைன்னா சொல்ல வேண்டாம்.
உஷா தான்.
அக்காவா?
மகள்.
ஓ மகளா? ஒரு பொடியை தான் கொடுத்தது.
படிக்கணும்.
ஓ படியர்.
அப்ப மகனவையாக்கும்.
மகனுக்கு என்ன பேர்?
இந்த மகன் ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு ஆள் வந்து கொண்டிருக்கிறார்.
வந்துருக்காரோ? எங்க வந்துருக்கார்? மகன் வெளிநாடா இல்லையே?
இல்ல, வேலையால வந்து கொண்டிருக்கிறார்.
அப்ப அப்ப மகள் மட்டும் தான் வேணிக்கிறாவா?
ஒரு மகள் தான் ஒரு ஆள் வெளிநாட்டுல சகோதரம் இருக்கிற
சகோதரம்னு சொன்னீங்க. அப்ப பேர் சொல்லல, பேர் சொல்லல நீங்க. ஏன்னா நேம் சொல்லுங்க, நான் சொல்றேன் யாருன்னு.
அக்காவுக்கு.
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. எனக்கு உறவு முறை வேண்டாம், பேர் சொல்லுங்க, நான் சொல்றேன்.
அப்ப தேவா, மற்ற சுகந்தன், சுகுணன், மற்ற மகள் உஷா.
ஓமாலே. ஓகே. ம் ம் அந்த பேர் ஒன்றுமே இல்லையண்ணே. சரி, மருமகனுக்கு என்ன பேர் உங்களோட மருமகனுக்கு?
மருமகனுக்கு மூத்தவருக்கு சுமணன், மற்றவருக்கு தினேஷ்.
மருமகனுக்கா? நான் கேட்குறேன் உங்களோட வெளிநாட்டுல நிற்கிற தினேஷ் இந்த பேரையும் சொல்ல இல்லை.
எந்த மகள் வெளிநாட்டுல அவர் தினேஷ். அது மருமகன் அவர் தானே நான் சொல்றேன்.
அப்ப அவர் தானே கொடுத்தது.
தினேஷ்.
ஓ சரியா, மருமகனும் உங்களுடைய மகளும். சரியா? அப்ப அவையல் தான் சுவிஸ்ல இருந்து இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பி விட்டீங்கன்னா உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றீங்கம்மா.
ஆ சரி. ஆ
சரி, எப்பயும் தாய் பிள்ளை உறவுன்றது பக்கத்துல இருக்கும்போது சில விஷயம் புரியா, தூரமா போனதுக்கு அப்புறம் தான், இன்னொரு பிள்ளைக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறம் தான் சில விஷயங்கள் புரியும்.
ம் ம்
என்ன அப்ப தூரமா இருந்து உங்களுடைய மகள் உங்களை ரொம்ப மிஸ் பண்றா. அவ தான் அம்மாவுடைய இந்த 60வது பர்த்டேக்கு இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி எங்களை அனுப்பி விட்டது. ஒன்றும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணாங்க, இப்படி இப்படி கொடுங்கன்னு சொல்லி. சரி, அந்த பிறகு பார்த்துக்கலாம். சரி, எங்களுக்கு காட்டுங்க பாப்பா. சரி, அழகா இருக்கு. என்ன வாவ். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா, மாமி, அம்மம்மா. கண்கள் பார்த்த முதல் ஓவியம், கைகள் வருடிய முதல் காவியம், உதடுகள் உச்சரித்த முதல் வார்த்தை, உள்ளம் உணர்ந்த முதல் பாசம், அதுவே என் தாயின் நேசம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கணவர், பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளை. சரியா, எல்லாரும் சேர்ந்து வாழ்த்தி உங்களுக்கு ஒரு பிரேம் கொடுத்து விட்டீங்கன்னா பிடிச்சிருக்கா?
ம்.
சூப்பர். என்ன இந்த பேப்பர்ல தான். சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க?
நன்றி. வேற என்னத்தை
எதிர்பார்க்கவில்லை. சரி, இதே வளமோட நலமோட மகிழ்ச்சியோட இருக்க வாழ்த்துறோம். சரியேம்மா, மகிழ்ச்சியா இருங்க. ஹாப்பி தானே எல்லாம்? சரி.